அத்தியாயம் இருபத்தி எட்டு. வயது முதிர்ந்த செம்பியன் மாதேவியாருக்கு எதிரே வாழை இலை விரித்து அதில் வெள்ளை வெளேரென்ற அன்னமும் சுற்றி வெஞ் வெஞ்சினங்களும் கூட்டும் பரிமாறி நெய்யூற்றி செடிகள் விலக்கி நின்றார்கள். செம்பியன் மாதேவியார் உணவை பார்த்து கைகூப்பினார். தொலைவில் தெரிந்த நீல வானத்தை வெறித்து பார்த்தார். என் சிவனே, காலையில் எழுந்து பூஜை முடித்து வெளியேறியதும் பசிக்கிறது, கடுமையாக பசிக்கிறது. பசிக்கிறதே என்று நிறைய உணவு போட்டு உண்டால் பல பிரச்சனைகள் வருகின்றன. உண்ட உடனேயே மூச்சு திணறுகிறது, நெஞ்சில் வலி ஏற்படுகிறது, முதுகில் ஒரு அழுத்தம் பரவுகிறது, நல்ல கிறுகிறுப்பு ஏற்படுகிறது, உடம்பில் ஒரு நடுக்கம் ஏற்படுகிறது, வியர்த்து கொட்டுகிறது. சாப்பிட்டது போதும் என்று தோன்றுகிறது. போதுமென்று எழுந்தால் சாப்பிட்ட சிறிது நேரத்திலேயே மறுபடியும் பசிக்கிறது. வைத்தியர் வந்து நாடி பிடித்து பார்த்துவிட்டு, மூன்று நாடிகளுமே தளர்வாக இருக்கின்றன என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். உனக்கு இனி வைத்தியம் செய்ய முடியாது, உன் உடம்பு மெல்ல மெல்ல அடங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லாமல் சொல்லிவிட்டு போய்விட்டார். உடம்பு தளர்ந்து வருவது தெரிகிறது, ஆனால் மரணம் எப்போது வரும் என்று தெரியவில்லை. செம்பியன் மாதேவி பெருமூச்சு விட்டார். இலையில் உள்ள உணவை மறுபடியும் பார்த்தார். யாருக்கேனும் உணவு உணவு கொடுத்துவிட்டு சாப்பிட்டால் நல்லது என்று தோன்றியது. யாரேனும் விருந்தாளிகள் உண்டா என்று ஆவலாக சேடிகளை விசாரித்தார். யாரும் இல்லை அம்மா, நீங்கள்தான் முதலில் சாப்பிடுகிறீர்கள். நீங்கள் சாப்பிடவில்லையா? செம்பியன் மாதேவி வேகமாக கேட்டார். சேடிகள் இல்லை என்று தலையசைத்தார்கள். நீங்கள் சாப்பிடாமல் இங்கு வேறு யாரும் சாப்பிடுவது இல்லை. அர்ச்சகர் கூட சாப்பிடுவதில்லை. நீங்கள் சாப்பிடுங்கள் அம்மா, சேடி பெண் ஒருத்தி சொன்னாள். இல்லையடி, யாருக்கேனும் உணவு கொடுத்துவிட்டு சாப்பிடலாம் என்று தோன்றுகிறது. யாராவது இருக்கிறார்களா? அர்ச்சகரையாவது அழைத்து வா என்று செம்பியன் மாதேவி சொல்ல, அவர் சொன்ன நேரம் கோயில் வாசல் அருகே நான்கு வட ச வடதேசத்து பைராகிகள் உள்ளே நுழைந்தார்கள். இடுப்பில் கோவணம், முதுகில் புலித்தோல், கையில் மூங்கில் கழி, அதில் சொருகப்பட்ட சூலம், வேலாயுதம், இடையில் குருவாள், ஜடாமுடி, நீண்ட தாடி, மீசை, கழுத்தெல்லாம் உத்ராட்சங்கள், உடம்பெல்லாம் திருநீறு. அவர்களை ஒரு சேடிப்பெண் செம்பியன் மாதேவியிடம் அழைத்து போனாள். கோவில் பிரசாதம் உண்டா? பைராகிகள் பவ்யமாய் கேட்டார்கள். செம்பியன் மாதேவி எழுந்து கை கூப்பினார். படியேறி வாருங்கள் என்று அழைத்தார். கைத்தட்டி சேடி பெண்களை கூப்பிட்டார். விருந்தினர்களுக்கு ஏன் எதிரே என் எதிரே விருந்தினர்களுக்கு என் எதிரிலேயே இலை பரிமாறுங்கள் என்று சொன்னார். பைராகிகள் திரும்பி கோவில் நோக்கி வணங்கினார்கள். அங்குள்ள பெரிய கங்காளத்திலிருந்து நீரிறைத்து முகம் கழுவி கொண்டார்கள். மண்டபம் போக படியிறங்கினார்கள். சேடிகள் வழிகாட்ட மூன்று பக்கமும் திரை போடப்பட்டு ஒரு அறை போல மாற்றப்பட்டிருக்கும் மண்டபத்தின் தனி பகுதிக்கு போனார்கள். அங்குள்ள செம்பியன் மாதேவியை உற்று பார்த்தார்கள். ஜெய் விஜய் பவ என்று கையுயர்த்தி வாழ்த்தினார்கள். சிவோகம் என்று மண்டபம் கிடுகிடுக்க கூவினார்கள். பசி இருக்கிறது, பசிக்கிறது, அன்னம் இருக்கா? சங்கடமாய் சம்பிரதாயமாய் கம் கப்பறையை நீட்டினார்கள். சடங்காய் சம்பிரதாயமாய் கப்பறையை நீட்டினார்கள். வருக வருக. செம்பியன் மாதேவி இலை விட்டு எழுந்து தள்ளாடி தூண் பிடித்து கொண்டு பிறகு சேடிகள் துணையோடு நடந்து குனிந்து அவர்களின் கால்களை தொட்டார். அவர்களுடைய உத்ராட்சங்களை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டார். அவர்கள் விபூதி எடுத்து அவர் தலையில் தடவினார்கள், நெற்றியில் பூசினார்கள். ஒருவன் சட்டென்று முதுகு பக்கம் துணியை விலக்கி பரபரவென்று விபூதியை முதுகில் தேய்த்தான். தன் வலக்கையை செம்பியன் மாதேவியின் இடுக்கையோடு கோர்த்து கொண்டான். உற்று அவரை பார்த்தான். செம்பியன் மாதேவிக்கு அந்த செய்கைகள் விசித்திரமாக இருந்தன. என்ன என்பது போல் அவனை உற்று பார்த்தார். உடல் நலம் சரியில்லையா ஏ அவன் வடமொழியில் கேட்டான். ஆமாம் என்று செம்பியன் மாதேவி தலையசைத்தார். இன்னும் சில நொடிகளில் சரியாகிவிடும். அவன் இடுக்கையில் விபூதியை எடுத்து சிறிது நேரம் நெஞ்சத்தில் வைத்து கொண்டான். தலைக்கு அருகே வைத்து வேகமாக ஊதினான். விபூதி பறந்து நாலா பக்கமும் பரவியது.
செம்பியன் மாதேவியை அவர் இடுப்பில் கை வைத்து அழுத்தி நிமிர்த்தினான். நிமிர்ந்து நில்லுங்கள், ஆழ்ந்து சுவாசியுங்கள் என்று வடமொழியில் கட்டளையிட்டான். செம்பியன் மாதேவி அவ்விதமே செய்தார். இப்போது இரு இரும்புங்கள் என்று கால் கட்டை விரலை மிதித்து கொண்டான். செம்பியன் மாதேவி மெல்ல இரும்பினார். வேகமாக இரும்புங்கள் என்று மறுபடியும் சொன்னான். செம்பியன் மாதேவி மறுபடியும் இரும்ப நெஞ்சுக்குள் சட்டென்று ஒரு மாறுதல் ஏற்பட்டது. எல்லாம் சரியாகிவிட்டது போல் ஒரு தோற்றம் ஏற்பட்டது. வாய் வழியே காற்று குபுக்கென்று ஏப்பமாய் வெளியேறியது. உட்காருங்கள் என்று அவருடைய இலையை காண்பித்தான். அவர் உட்கார்ந்து கொண்டார். அவர்களுக்கும் உணவு பரிமாறப்பட்டது. உட்கார்ந்து கொண்டார்கள். அருகே சூலத்தையும் வேலாயுதத்தையும் வைத்துவிட்டு அவர்கள் இடையறாது சில மந்திரங்களை ஜபித்தார்கள். புத்தூருக்கு நெய் போடப்பட்டு சாப்பிடுங்கள் என்று சேடிகள் கை காட்ட அவர்கள் திரும்பி செம்பியன் மாதேவியை பார்த்தார்கள். செம்பியன் மாதேவி இரண்டு கைகளையும் குவித்து சிவனாடியார்கள் சாப்பிட வேண்டும் என்று தமிழில் சொன்னார். நல்லது நல்லது என்று அவர்கள் கொச்சை தமிழில் சொன்னார்கள். சாப்பிடத் துவங்கினார்கள். முதல் கவளம் உண்ட பிறகு செம்பியன் மாதேவியை நோய் நோக்கி ஆகட்டும் என்று கை காட்டினார்கள். செம்பியன் மாதேவியும் உணவு உண்ணத் துவங்கினார். இப்போது அவருக்கு பசி அதிகம் இருந்தது. உண்ணும் போது எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை. உணவு நன்றாக பிசையப்பட்டு பற்களால் அரையப்பட்டு சுகமாய் வயிற்றுக்குள் இறங்கியது. இன்னும் சிறிது கீரை கூட்டு சேர்த்து பிறகு தயிர் சேர்த்து திருப்தியாக செம்பியன் மாதேவி சாப்பிட்டார். வெகு நாட்களுக்கு பிறகு நன்கு உண்கிறேன் ஐயா என்று அவர்களை பார்த்து சொன்னார். அவர்கள் வாய்விட்டு சிரித்தார்கள். கை கழுவி கொண்டார்கள். வாய் கொப்பளித்தார்கள். செம்பியன் மாதேவி வெற்றிலையும் பாக்கும் நீட்ட வாங்கி கல்லால் அடித்து நசுக்கி வாயில் அதக்கிக் கொண்டார்கள். அவர்கள் பையிலிருந்து கசக்கிய இலையை எடுத்து முகர்ந்து இன்னும் கசக்கி அதையும் வாயில் அதக்கிக் கொண்டார்கள். பலமான ஏப்பம் விட்டார்கள். மிக்க நன்றி என்று ஆசீர்வதித்தார்கள்.
சேடிப் பெண்கள் சாப்பிடலாமே என்று சொன்னார்கள். செம்பியன் மாதேவி சேடிப் பெண்களை சாப்பிடப் போகும்படி சொல்ல அவர்கள் அங்கிருந்து அகன்றார்கள். பைராகிகளில் ஒருவன் எழுந்து திரையின் ஒரு பக்கம் போய் நின்று கொண்டான். இன்னொருவன் எழுந்து திரையின் இன்னொரு பக்கம் போய் நின்று கொண்டான். மூன்றாம் அவன் எழுந்து திரையின் பின்பக்கம் போய் நின்றான். அவர்கள் நிற்பதை பார்த்தால் செம்பியன் மாதேவியும் அவருக்கு எதிரே இருந்தவனையும் தனித்துவிட்டு வேறு எவரும் அருகில் வராவண்ணம் காவல் இருப்பது போல் இருந்தது. செம்பியன் மாதேவி வியப்போடு எதிரே இருக்கிறவனை பார்த்தார். அவனிடம் என்ன என்று தமிழில் கேட்டார். அவன் செம்பியன் மாதேவியை உற்று பார்த்து கொண்டிருந்தான். நான் கேட்பது விளங்கவில்லையா? உங்களுக்கு என்ன வேண்டும்? வடமொழியில் தட்டு தடுமாறி செம்பியன் மாதேவி கேட்டார். என்னை தெரியவில்லையா மகாராணி? எதிரே அமர்ந்திருந்தவன் தமிழில் பேசி கை கூப்பினான். செம்பியன் மாதேவியை மகாராணி என்று இப்போது யாரும் கூப்பிடுவதில்லை. அவர் மகாராணியாக இருந்த காலங்கள் முடிந்துவிட்டன. யார் இப்போது நம்மை மகாராணி என்று கூப்பிடுவது? செம்பியன் மாதேவி கண்களை சுருக்கிக் கொண்டு உற்று பார்த்தார். அவன் ஜடாமுடியை அவிழ்த்து அசைத்து பின்பக்கம் நகர்த்தினான். வழுக்கை தலை தெரிந்தது. முகத்திலிருந்து தாடியையும் மீசையையும் கலைத்தான். வேறு முகம் வெளிப்பட்டது. நான் மலையூரா மலை மலையனூரான், ரவிதாசனுடைய கடைசி தம்பி மலையனூரான். என்னை மறந்துவிட்டதா மகாராணி? மலையனூரான் சாம்பானை உங்களால் ஞாபகப்படுத்தி கொள்ள முடியவில்லையா? உங்கள் மகன் ஆட்சி பீடத்தில் அமர்ந்த முதல் ஐந்து வருடங்களில் அந்த கடினமான காலங்களில் நான் உங்களுக்கு மெய்க்காவலனாக இருந்தேனே, ஞாபகம் ஞாபகம் இருக்கிறதா? ஆதித்ய கரிகாலனை கொன்றது யார் என்று எல்லோரும் எல்லாரையும் சந்தேகப்பட்ட காலத்தில் உங்களையும் உங்கள் மகனையும் சுற்றி அறுநூறு பேர் கொண்ட ஒரு சிறு படை எப்போதும் எதற்கும் தயாராகி இருக்கிறதே, அது ஞாபகம் இருக்கிறதா? அரண்மனையிலேயே அடங்கி இருக்க முடியாது. சோழ தேசம் முழுவதும் வலம் வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பிய போது உங்கள் விருப்பத்திற்கேற்ப சோழ தேசத்தின் எல்லா தலங்களுக்கும் உங்களோடு படை நடத்தி உங்களுக்கு பாதுகா பாதுகாப்பாக இந்த மலையன் மலையனூரான் வந்தானே, நினைவிருக்கிறதா? சற்று பெருத்து விட்டேன், முகம் மாறிவிட்டது. ஏகப்பட்ட மன உளைச்சல்களால் உடம்பு நிறம் மங்கிவிட்டது.
கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு முன்பு நான் இருபது வயது இளைஞனாக இருந்தபோது உங்களுக்கா உங்களு உங்கள் அருகே மெய்க்காவலனாக நியமிக்கப்பட்டேன். உங்கள் மீது தூசு கூட படாமல் பாதுகாத்தேன். என் அனுமதி இல்லாமல் நீங்கள் எங்கும் நகர்வதில்லை. சாம்பா சாம்பா என்று ஒரு நாளைக்கு நூறு முறையேனும் என்னை அழைத்து தூக்கத்தில் கூட நீங்கள் சாம்பா என்று என்னை கூப்பிடுவதை நான் கேட்டிருக்கிறேன். என்ன நினைவிருக்கிறதா மகாராணியாரே? மிகவும் வாஞ்சையோடு குரல் தாழ்த்தி எதிரிலிருந்த பைராகி பேசினான். செம்பியன் மாதேவிக்கு வயிறு பிசைந்தது, மார்பு அடைத்தது, படபடப்பு அதிகமாகி மெல்ல தள்ளாடினார். தலையை பிடித்து கொண்டார். என்ன செய்கிறது மகாராணி? இல்லை, உடல் நலம் சரியாக இல்லை. சிறிய அதிர்ச்சி கூட எனக்கு மிகப்பெரிய வேதனையாய் வேதனையை கொடுத்து விடுகிறது. எதனால் என்று தெரியவில்லை. மலையனூரான் என்கிற சாம்பான் மகாராணியின் அருகே நகர்ந்து அவரின் இடக்கையை எடுத்து சில வினாடிகள் நாடி பார்த்தான். மெல்லே கீழே இறக்கினான். தன் இடுப்பில் உள்ள சுருக்கு பையிலிருந்து பச்சிலை எடுத்து நசுக்கினான், உருண்டையாக்கினான். இதை வாயில் போட்டுக்கொள்ளுங்கள் மகாராணி என்று சுண்டைக்காயை விட சிறிய உருண்டையை அவர் கையில் கொடுத்தான். செம்பியன் மாதேவி பயத்துடன் அவனை பார்த்தார். ஒன்றும் கவலைப்படாதீர்கள். இன்றைக்கும் இந்த சாம்பான் மகாராணியின் மெய்க்காவலன். உங்கள் உடம்புக்கு ஒரு கெடுதி என்றால் என்னால் அதை பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க முடியாது. உங்கள் உயிர் உள்ளவரை காப்பேன் என்று அன்று சத்தியம் செய்தேனே, அந்த சத்தியம் இன்னும் என் மனதை விட்டு நீங்காமல் இருக்கிறது. கவலைப்பட வேண்டாம். இது மருந்து, நல்ல மருந்து. உங்கள் படபடப்பை குறைக்கும். சாப்பிடுங்கள். செம்பியன் மாதேவி அந்த உருண்டையை சடக்கென்று வாயில் போட்டு கொண்டார். பல்லுக்கு கீழே அதக்கி வைத்துக் கொள்ளுங்கள் என்று சாம்பான் செய்தி காண் செய்து காண்பிக்க அவர் அவ்விதமே அதக்கி வைத்து கொண்டார். அந்த உருண்டையிலிருந்து சுகமான ஒரு உணர்வு பரவி வாயுக்குள் புகுந்து, வாயிலிருந்து நெஞ்சுக்குள் இறங்கி, நெஞ்சிலிருந்து வயிற்றில் பரவி, வயிற்றிலிருந்த உடம்பு முழுதும் விகசித்து விகசித்தது. அப்படியே சாய்ந்து கொள்ள வேண்டும் என்பது போல் தோன்றியது. நன்றாக இருக்கிறதே, என்ன மருந்து இது? உற்சாகமாக செம்பியன் மாதேவி கேட்டார். அது இருக்கட்டும், நீங்கள் ஏன் இப்படி நாடோடியாக மாறிவிட்டீர்கள்? சாம்பான் மறுபடியும் அடிக்குரலில் கேட்டான்.
ஏன் இப்படி எல்லோரையும் வளர விட்டுவிட்டீர்கள்? ராஜராஜரை உங்கள் பிடிக்குள் வைத்திருப்பீர்கள் என்று நான் நினைத்தேன். முற்றிலும் நகர்ந்து போய் யார் எப்படி போனால் என்ன என்று ஏன் மௌனமாகிவிட்டீர்கள்? ஊரும் உறவும் சேர்ந்து ஏமாற்றி உங்களை ஒரு ஓரமாக உட்கார வைத்திருக்கிறது. ஏன் கோபமுற்று இருக்கிறீர்கள்? சிவதொண்டு என்று உங்களை நீங்களே ஏன் ஏமாற்றிக் கொள்கிறீர்கள்? எங்கும் இருக்க பிடிக்காமல் ஏன் இப்படி பணக்கார பிச்சைக்காரியாய் அலைகிறீர்கள்? மக்களை சந்தித்து நியாயம் கேட்கப் போகிறேன் என்று தானே களமிறங்கினீர்கள். நீங்கள் யாரையும் சந்தித்ததாக எனக்கு தெரியவில்லை. செங்கல்லால் கட்டப்பட்ட கோயில்களை கற்றிலையாய் மாற்றிருக்கின்ற வேலையை செய்யப் போகிறேன் என்று ஆரம்பித்து தனக்குத்தானே பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதாய் கேள்விப்படுகிறேன். நீங்கள் மக்களை சந்திக்கவில்லையா? அல்லது மக்கள் உங்களை சந்திக்கவில்லையா? அல்லது நீங்களும் மக்களும் சந்திக்கா வண்ணம் யாரேனும் நடுவே புகுந்து குழப்பம் ஏற்படுத்துகின்றார்களா? மதுராந்தகர் பதவி இறங்கியதும் ராஜராஜர் பதவி ஏறியதும் நீங்கள் எடுத்த சில முடிவுகள் கண்டு உங்களால் எங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும் என்று நம்பினோம். இல்லை, உங்களுக்காக நாயாய் உழைத்த நாங்கள் எந்த பலனும் காணவில்லை. உங்களுக்காக உயிரையும் தியாகம் செய்து நாங்கள் செய்த அத்தனை வேலைகளையும் வித்தைகளையும் விழலுக்கு இறைத்த நீராய் போய்விட்டது. மதுராந்தகர் என்கிற உத்தம சோழரும் எங்களை கைவிட்டார். உத்தம சோழரின் மகன் மதுராந்தக கண்டராதித்யரும் எங்களை கைவிட்டார். நீங்கள் காப்பாற்றுவீர்கள் என்று நாங்கள் காத்திருந்தோம். நீங்களும் எங்களை புறக்கணித்து விட்டீர்கள். மகாராணியாரே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? சாம்பான் விழிகளை குத்திட்டு மகாராணியை உற்று பார்த்து பேசினான். அவன் கண்களில் நீர் கட்டியது. குரல் நடுங்கியது.